என்ன பரப்புரை செய்கிறாங்க சொன்னார்களே செஞ்சார்களா சொன்னார்களே செஞ்சார்களா செய்வீர்களா அது இப்போ எங்கூரில் தண்டல்காரன் ராஜாதி ராஜா ராஜா மார்க்கண்ட வருகிறார் அப்படின்னு இப்ப வந்து இந்த இங்கே இங்கே இந்த இடத்தில் தொடர் வண்டி விடுகிறீனர்களை விட்டார்களா அங்கே வந்து அதை செய்தனர்களை சென்றார்களா கோர்ட்லி தங்கச்சி இது பரப்புரை பரப்புரை மக்களின் வழியை மனதிலிருந்து ஒருத்தர் மொழியில் எடுத்து பேச முடியல அப்படின்னா என்ன ஒரு பாடம்னு ஒண்ணு இல்லையா ஐயா ஸ்டாலின் எவ்வளவு காலமாக அரசியல் இருக்காங்க துணை முதல்வராக இருந்திருக்காங்க முதல்வராயிட்டாங்க நிறைய பேர் அவருக்கு தரவுகள் எடுத்து கொடுக்க ஆள் இருக்கு கூட உதவியாளர் ஐயா எடப்பாடி பழனிசாமி ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளர் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்து முதல்வராக வந்து இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக கூடவே ஆள் இருக்கு இப்போ எந்த ஊருக்கு போகிறோம் கரூர்க்கா கரூரில் என்ன பிரச்சனை இருக்கு என்னென்ன தொகுதியில் என்னென்ன பிரச்சனை கொடுங்க அந்த தரவுகளை ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தான் பேசுறீங்க அதை நினைவில் வச்சு பேச முடியலன்னா உங்களுக்கும் மக்களுக்கும் எவ்வளவு தூரம் இருக்கு இப்போ இவ்வளவு காலம் அதிகாரத்தில் இருக்கும்போது எந்தெந்த இடத்துல என்னென்ன இடத்துல மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கும் கூட தெரியாம நீங்க எங்களை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கீங்க

மானங்கட்ட இந்த இனக்கூட்டத்தில் பிறந்ததுக்கு வெக்கப்படும் அதுல இந்த பாருங்க இவங்க எல்லாம் பார்த்த வேலை தான் எதுக்கு இந்த இனத்துக்கு ஒரு விடுதலை ஒரு நாடு எப்படியா பிச்சு எடுத்து சேர்த்து போங்கடான்னு போயிருந்துருக்கலாம் ஊசி பேத்தி ஊசி பேத்தி ரனகலை மாதிரி நாங்க அடி வாங்கி தருவாங்க வாங்கிட்டு இருக்கோம்